அதை விற்று பணம் பார்க்கறதுல தானே அந்த லாபமாக நஷ்டமங்கள்லாம் இருக்குது. இப்போ அவர் சொன்னார்ல, நான் நெல்லை உற்பத்தி பண்ணேன், அதை அரிசி ஆக்கி வைக்கும்போது லாபம் வருது சொன்னார். சொல்லுங்க, அது திறமை. இப்போ நம்ம கூட்டாக சேர்ந்துட்டோம்னா நம்ம என்ன செய்ய முடியும்னா,
வயல்வெளி பல்கலைக்கழகம் விவசாயிகளை பேராசிரியர். மீண்டும் இந்த காணொலியில் உங்களை எல்லாம் பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சாலை வடமலை. நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர், அன்னவாசல், விராலிமலை, குன்னண்டார் கோவில் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளிடம் நேரடியாக விவசாயிகளுடைய மதிப்பு கூட்டுதல் பொருள்களை நாங்களே கொள்முதல் செய்து கொண்டு அதை உழவன் குக்கி என்ற ஒரு பிராண்ட் மூலமாக தமிழ்நாடு முழுக்கவும் நாங்கள் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களிலும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம்.
சரி, இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்க. வேளாண் வணிக திருவிழா எந்த அளவிற்கு முக்கியமானது, இதை பற்றி உங்களுடைய கருத்து.
வணக்கம். இன்றைய நாள் வந்து சென்னையில் ட்ரேட் சென்டரில் நந்தம்பாக்கத்தில் தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக வேளாண் வணிக திருவிழா 2025 வந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள், இயற்கை விவசாயிகள், இயற்கை உற்பத்தியாளர்கள் மற்றும் வந்து FPO farmer producer company இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். இது எப்படி அப்படின்னா, இப்போ இங்கே வரக்கூடிய பயனாளர்கள் எல்லாருமே, இங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாருமே நேரடியாக விவசாயிகளாக வராங்க. அவங்களுக்கு விதைகள் வேணும்னா விதைகள் வாங்கிக்கிறாங்க. மதிப்பு கூட்டுதல் பொருட்கள் இங்கே வந்து நேரடியாக வந்து ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி மூலமாக இங்கே கொண்டு ஸ்டால் போட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நேரடியாக மக்களோட தொடர்பு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது போல் வேளாண் வணிக திருவிழா வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களிலையும் வந்து இதை ஏற்படுத்தும் போது அப்போது நேரடியாக விவசாயிகள்கிட்ட இருந்து அவங்களால வந்து நேரடியாக பயனாளிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். உண்மையாகவே இது வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு ஒரு திட்டமாக இது இருக்கிறதுனால இதை மென்மேலும் வந்து மாவட்ட வாரியாக இதை வந்து செயல்படுத்தணும்னு நான் வந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன்.
வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக வேளாண் வணிகத் திருவிழா சென்னையில் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த வணிக திருவிழாவிற்கு திட்டம் தீட்டிய பொழுது அருகில் இருந்து ஒரு பார்வையாளனாக நான் பக்கத்தில் இருந்து பார்த்திருக்கிறேன். ஆம், 2023ஆம் ஆண்டு இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று அரசு திட்டமிட்ட காலத்தில் அப்போதைய வேளாண் துறை செயலர் சமயமூர்த்தி IAS, வேளாண் வணிகத்துறையினுடைய ஆணையராக இருந்த வள்ளலார் IAS, Natarajan IAS, இப்போதைய சேலம் மாவட்ட ஆட்சியரும் அப்போதைய தோட்டக்கலைத்துறை இயக்குநருமான பிருந்தாதேவி IAS உள்ளிட்டவர்களெல்லாம் இப்படி ஒரு வேளாண் வணிக திருவிழாவை சென்னையில் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். அந்த 2023ஆம் ஆண்டை மிகச் சிறப்பாக அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் 2025ஆம் ஆண்டு வேளாண் வணிக திருவிழா மிகச் சிறப்பாக நடந்திருக்கிறது. வேளாண் வணிக திருவிழாவை நான் சுற்றி வரும் பொழுது எனக்கு நம்மாழ்வாரனுடைய நினைவாகவே இருந்தது. ஆம், இயற்கை வேளாண் விஞ்ஞானி Nammalvar வேளாண் வணிகத்தை பற்றி விரிவாக பல இடங்களில் பேசியிருக்கிறார். இந்த வேளாண் வணிக திருவிழா என்பது நம்மாழ்வாரினுடைய கனவை நனவாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்களில் விவசாயிகள் விவசாயத்தில் வெற்றி பெற்று பலன் பெற்று வருவதற்கு காரணம் அவர்கள் விற்பனையிலும் முன்னேறி இருந்தார்கள். அந்த நிலை தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கிறது. வேளாண் வணிக திருவிழா என்பது விவசாயிகள் வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு மிகச்சிறப்பான ஒரு நல்லதொரு திட்டமாக நாம் இதை பார்க்கலாம். சரி, நம்மாழ்வார் இந்த வேளாண் வணிகத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை கேளுங்கள், பாருங்கள்.
இந்த விவசாயிக்கு வந்து இந்த டிராக்டர் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், அந்த ரசாயன உரங்களை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், விதையை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், பூச்சிக்கொல்லி விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், இந்த பூச்சிக்கொல்லியை தெளிக்கிற அந்த ஸ்ப்ரேயர் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், இவளையும் வாரிட்டு வர்ற லாரி விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், லாரி ஊற்றுற டீசல் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், அதில் மேலே போட்டு மூடிட்டு வர்றானே அந்த தார்பாய் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், அந்த பம்பு செட்டு கட்டுறதுல வந்து சிமெண்ட் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், கல் விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கான், மணலை விற்கிறவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், அதில் அந்த பைப்பை நட்டு விளக்கு போடுறானே அவன் கோடீஸ்வரனாக இருக்கான், வயரை இழுத்துட்டு வர்றவன் கோடீஸ்வரனாக இருக்கான். இந்த விவசாயி மட்டும் என்ன பண்ணுறாருன்னா வாங்கின கடன் தவணை பாக்கி இருந்துக்கிட்டே இருக்கு. இவர் நினைக்கிறாரு, நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நம்ம புள்ள இந்த கஷ்டப்பட வேண்டாம், எங்கேயாவது போய் எப்படியாவது பொழைச்சிக்கிட்டோன்னு. இப்படி போனாதான் முன்னேற்றங்கிறது எவன் மண்டையிலையும் தெளிவில்லை. அதனால எப்படியாவது பொழைச்சிக்கிட்டோம்னா எப்படியாவது பொழைச்சிக்கிட்டும் ஊரில் இருக்கக்கூடாது பிள்ளைகள் முடிவு பண்ணிட்டான். இந்த விவசாயி உற்பத்தி பண்ணுறதை வாங்கிட்டு போய் விற்கிறவன் எல்லாம் கோடீஸ்வரனா இருக்கான். சரிதான். இவனுடைய நெல்லை வாங்கிட்டு போய் விற்கிறவன் கோடீஸ்வரன், நெல்லை அரிசியாக்கி விற்கிறவன் கோடீஸ்வரன், அந்த தவிட்டை கால்நடை தீவனியாக மாத்துறவன் கோடீஸ்வரன், இவன் நிலக்கல்லையை வாங்கிட்டு போகிறவன் கோடீஸ்வரன், அதை பருப்பாக உடைக்கிறவன் கோடீஸ்வரன், பருப்பை எண்ணெயாக்கிறவன் கோடீஸ்வரன், அதை புண்ணாக்க கால்நடை தீவனியாக வைக்கிறவன் கோடீஸ்வரன், இந்த புண்ணாக்கையும் தவிடையும் சேர்த்து ஒன்றா கட்டுறான் பாருங்க, அந்த சாக்கு தைக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த சாக்கில் அச்சடிக்கிறவன் கோடீஸ்வரன், இவன் மிளகாயை வாங்கிட்டு போவேன் கோடீஸ்வரன், அதை பவுடர் ஆக்கிறவன் கோடீஸ்வரன், அதில் இன்னும் கொஞ்சம் மரத்தொழியும் கலந்து மிளகா பொடின்னு விற்கிறவன் கோடீஸ்வரன், இவன் மாட்டை கொண்டு போய் விற்கிறவன் கோடீஸ்வரன், அதை வெட்டுறவன் கோடீஸ்வரன், அதில் தோலில் செருப்பு தைக்கிறவன் கோடீஸ்வரன், செருப்பை விற்கிறவன் கோடீஸ்வரன், அதில் எலும்புல உரம் தயாரிக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த குழம்புலையும் கொம்புலையும் கப்பலுக்கு ஆணி தயாரிக்கிறவன் கோடீஸ்வரன், அந்த நரம்புல டென்னிஸ் மட்டை தயாரிக்கிறவெல்லாம் கோடீஸ்வரன். இவனுடைய ஆடு மாடு கோழி இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறவன் ஓட்டாண்டியாக இருக்கான், கடலில் மூழ்கிட்டே இருக்கிறான். அப்போ என்ன என் மண்டைக்குள்ளே ஓடுச்சு அப்படின்னு சொன்னால், விவசாயி சந்தைக்கு அதிகமாக போகக்கூடாது. எந்த வீட்டுக்கு போனாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நேரம் என்னோட பேசி இருக்கிறாங்க. பேசிட்ட பிறகு ஆமாம் சரி நேரம் ஆச்சு அப்படி கடிகாரத்தை பாட்டு புறப்படுறேன் அப்படி சொன்னால், இப்போ என்ன அவசரம் சாப்பிட்டு போகலான்னு.
சரி, சாப்பிட்டா இன்னும் 2 ஆள் வந்துடுது, இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருக்கிறோம். அப்புறம் என்ன பரப்புறேன்னா, இப்போ போய் என்ன பண்ண போறீங்க, கடந்து இங்கே தூங்கி விட்டு போகிறது அப்படின்னு. இந்த விவசாயிக்கு விருந்தோம்புறது மட்டும்தான் தெரியும். ஆனால் வியாபாரிக்கு வந்து வர்றவன் எப்படிப்பட்ட ஆள் வர்றான், பையில எவ்வளோ பணம் இருக்கும், இன்னைக்கு என்ன காரியத்துக்காக வர்றான், எப்படி பிடிங்கிட்டு விடலாம், அது ஒன்று மட்டும் தான் அவனுக்கு போடும். அதெல்லாம் அவன் கெட்டிக்காரன். ஆகையினால விவசாயி சந்தைக்கு போனான்னா விற்க போனாலும் இவன் இழக்கிறான், வாங்க போனாலும் இழக்கிறான். அதனால் விவசாயி சந்தைக்கு போகிறத குறைக்கணுங்கிறது மட்டும்தான் எனக்கு மண்டையில் வந்துச்சு. நம்ம ஒரு ஆரோக்கியமான சூழல் கொண்டு வரணும், அதுக்காகவே இயற்கை வேளாண்மை வரணும். நம்ம எதை உற்பத்தி பண்ணோம்னாலும் விற்கிறது மட்டும் இல்லை, அதை ஒரு பகுதியை நம்ம சாப்பிடவும் சேரும், சுவாசிக்கவும் சேரும், அந்த தண்ணியை குடிக்கவும் சேரும். அப்போது பெண்கள் இதை கேட்டதையும் என்ன கேட்குறாங்க, ஐயா இயற்கையில் விளைஞ்சது எங்கே கிடைக்குதுன்னு கேட்குறாங்க. ஆனால் ஆண்கள் கேட்குறாங்க, இயற்கையில் செஞ்சால் லாபம் வருமானு கேட்குறாங்க. அதான் சொன்னேன், பெண்கள் இல்லாத குறைங்கிறது என்னன்னு சொன்னால், பெண்களை கேட்டால் இயற்கையில் விளைஞ்சது எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க, ஆண்களை கேட்டால் இயற்கையில் செஞ்சால் லாபம் வருமானு கேட்குறாங்க. ஐயா என்னையா கேள்வி கேட்குறீங்க, லாபங்கிறது சந்தையில் தானேயா வரும், விவசாயத்தில் எங்கேயா வரும்? குறைச்ச விலைக்கு வாங்கி கூட விலைக்கு விற்றீங்கன்னா லாபம் வரும், அது சந்தையில் வரும். லாபம் விவசாயத்தில் எது வரும்? நீங்கள் எதை பயிர் பண்ணீங்களோ அது மட்டும் தான் வரும். அதை விற்று பணம் பார்க்குறதுல தானே அந்த லாபமாக நஷ்டமாங்கள்லாம் இருக்குது. இப்போ அவர் சொன்னார்ல, நான் நெல்லை உற்பத்தி பண்ணேன், அதை அரிசி ஆக்கி வைக்கும்போது லாபம் வருது சொன்னார். சொல்லுங்க, அது திறமை. இப்போ நம்ம கூட்டாக சேர்ந்துட்டோம்னா நம்ம என்ன செய்ய முடியும்னா, இப்போ இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் நாடு முழுதும் கத்துறாங்க, விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு, காய்கறி வேலைன்னா இறங்கவே மாட்டேங்குது, 100 ரூபா விற்கிது வெங்காயம், அது இதுன்னு வைக்கிறான், தக்காளி பழம் என்ன அவ்வளவு அந்த வாங்கி நுகர்வோர் கொடுக்குற பணம் விவசாயிக்கு வந்து சேரல. நடுப்புற ஒரு 5-6 பேர் இருக்கிறாங்க, திங்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நம்மளால் வந்து ஒரு சங்கமாக அமைப்பாக மாறிட்டோம்னு சொன்னாக்க அங்கே நுகர்வோர் அங்கங்கே ரெடியாக இருக்கிறாங்க. நுகர்வோருக்கு விழிப்புணர்ச்சி வந்துடுச்சு. எல்லா இடத்துலையும் கடை இருக்குது. சென்னையில் 5-6 கடை இருக்குது, கோயம்புத்தூரில் 2 கடை இருக்குது, திருப்பூரில் 2-3 கடை இருக்குது, ஈரோட்டில் கடை இருக்குது, மதுரையில் கடை இருக்குது, தஞ்சாவூரில், திருச்சியில், மயிலாடுதுறையில் எல்லா இடத்துலையும் கடை கொண்டு வந்துட்டாங்க நண்பர்கள். நம்ம உற்பத்தி பண்ணுறவங்க மட்டும் அப்படி சங்கம் ஆயிட்டோம்னு சொன்னால் நம்ம பொருள்களை நேராக அங்கே அனுப்பிச்சிக்கலாம், அங்கே அனுப்பிச்சிக்கலாம். இடையில திங்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது. அந்த கொடுக்குறவன் நம்ம கொடுக்குற காசு நமக்கு அதில் அந்த கமிஷன் எடுத்துக்கிட்டு மிச்சம் வந்தால் போதுமானது. அந்த கடைக்குரிய அவர் மட்டும் அந்த நிர்வாக செலவு எடுத்துட்டு மிச்சம் வந்தால் போதுமானது. நம்ம அந்த கட்டத்தில் இருக்கிறோம். நம்ம.
எதுக்கு நான் சொல்றேன்னா, வெளிநாட்டு பழங்கள் தான் வேணும்னு இல்லை. எனக்கு பார்க்க பார்க்க இந்த அரங்குகளை பார்க்க பார்க்க ஒரு சின்ன ஏக்கம் மேலோங்குகிறது. என்னன்னா, இதை எப்படி வணிகப்படுத்தி கொண்டாடணும். நம்ம எங்க ஊர்ல தான் டிராபிக்கல் ஐலண்ட்ல மட்டும்தான் இவ்வளவு ஃப்ரூட்ஸை பார்க்க முடியும். நீங்க சுவிட்சர்லாந்துல போனா இவ்வளவு பழம் இருக்குமா? அங்க நாலே பழம் தான். ஸ்ட்ராபெரி இருக்கும், விண்டர்ல வரக்கூடிய சில பெரி வகைகள் இருக்கும். இந்த 4 அரங்கில் போய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 வகை வைத்திருக்கு. அப்ப இவ்வளவு பழங்கள் விளையிற இடத்தை நம்ம கொண்டாட வேண்டாமா? அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்வதாக இருக்கட்டும், அப்படியே அதை வெளிநாடுகளுக்கு எடுத்து செல்வதாக இருக்கட்டும், தினம் தினம் இதை சாப்பிட சொல்லி நம்ம ஊர் மக்கள் சாப்பிடட்டும். நீங்க உலகத்தெல்லாம் வெளிநாட்டுக்கு கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. 4.5 கோடி மக்கள் இந்த பழங்களை சாப்பிட்டா நம்ம நாட்டில் சப்ளை பண்ணதுக்கு மரம் கிடையாதுங்க.
ஆனால் நமக்கு அதை பற்றிய ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறது நண்பர்களே. இந்த அரங்கில் அத்தனை வந்திருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், அதை வணிகப்படுத்தக்கூடிய வணிகர்களாக இருக்கட்டும், அதை மேம்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆய்வறிஞர்களாக இருக்கட்டும், இல்ல இதை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக வந்திருக்கக்கூடிய விவசாயத்துறையினுடைய அலுவலர்களாக இருக்கட்டும், நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு இயக்கமாக செயல்பட வேண்டும். ஒரு இயக்கமாக செயல்பட்டு எதற்காக நாம் குதிரைவாலியை நம்ம முன்னிறுத்துறோம், எதற்காக இந்த பழங்களை முன்னிறுத்துறோம், எதற்காக நாம் இதை தினசரி நம் அடுத்த குழந்தைகளுக்கு, நம் அடுத்த தலைமுறைகளுக்கு இதை எடுத்துச் செல்ல வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால்தான் வரக்கூடிய தலைமுறை ஆரோக்கியமான தலைமுறையாக வரும் என்பதை உறுதியாக சொல்ல வேண்டும் நண்பர்களே.
த ஹைஜின்னு ஒரு புத்தகம் நீண்ட காலத்திற்கு முன் வந்தது, மிக அருமையாக பதிவு பண்ணியிருக்காங்க. The fermented rice water and the fermented vegetable water is the powerhouse of nutrients that is nothing but a nutraceutical food. நிரம்ப சாப்பிடணும்னு நினைக்க வேணாம், குறைச்சி சாப்பிடுவோம், முழுமையானதை சாப்பிடுவோம். இந்த அரங்கிற்கு அதை நாம் அனைவரும் நன்றி செலுத்துவதோடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மிக அருமையாக இந்த வணிக திருவிழாவை நடத்துகின்ற அனைத்து உள்ளங்களுக்கும், பல்கலைக்கழக விஞ்ஞானிகளுக்கும், வேளாண் துறை அதிகாரிகளுக்கும், இந்த துறை மாண்புமிகு அமைச்சர் உட்பட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, இதிலிருந்து ஐயா சொன்னது மாதிரி டேக் ஹோம் மெசேஜாக உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போகணுங்க, எதையாச்சும் ஒன்று எடுத்துட்டு போங்க. இந்த அரங்கு பெருமைப்படும், பாராட்டுக்கூடியதாக. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.